ஜெர்மனியில் படிப்பதற்கான கிராஷ் கோர்ஸ்க்கு வரவேற்கிறேன் புத்தகத்தின் பதினைந்தாம் பக்கத்தை பாருங்கள் என்றால் உயர்நிலை பள்ளி பொருள் பள்ளிகளை போன்றதல்ல ஜெர்மனியின் உயர்கல்வி நிலையங்களை குறிப்பாக தொழில் கல்வியை அளிக்கும் பல்கலைக்கழகங்களை குறிக்கும் சொல் ஆயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ஆறாம் ஆண்டிலேயே கல்விக்காக தனது கதவுகளை திறந்த முதல் பல்கலைக்கழகம் ஹைடல்பர்க் இன்று ஜெர்மனி முழுக்க பல்கலைக்கழகங்கள் உள்ளன அடுத்து பல்கலைக்கழகத்திற்கு விண்ணப்பிப்பது மாணவர்களின் எண்ணிக்கையை வரையறுக்கும் குறைந்தபட்சம் முடித்திருக்க வேண்டும் சில சமயம் நுழைவுத் தேர்வுகளை எழுத வேண்டும் இலவச அட்மிஷன் பாடப்பிரிவுகளில் பிரிவுகளில் குறைந்தபட்ச தேவைகளை பூர்த்தி செய்தாலே இடம் கிடைத்துவிடும் விடும் இதனால் இந்த பாடப்பிரிவுகளில் பிரிவுகளில் ஏராளமான மாணவர்களுக்கு இடம் கிடைக்கும் ஜெர்மனியில் பெரும்பாலும் மாணவிகள் விரும்பும் பாடப்பிரிவுகள் வணிகம் சட்டம் மற்றும் உளவியல் மாணவர்கள் தேர்ந்தெடுப்பது வணிகம் இயந்திர பொறியியல் கணினி அறிவியல் மின் எனப்படும் பாடப்பிரிவுகளில் பெண்களுக்கு அதிக இடமளிக்க முன்னர் அழுத்தம் கொடுக்கப்பட்டது அதாவது மேக்ஸ் கம்ப்யூட்டர் சயின்ஸ் நேச்சுரல் சயின்சஸ் மற்றும் இன்ஜினியரிங் தற்போது இவற்றில் மாணவிகள் அட்மிஷன் இருமடங்காகியுள்ளது மருத்துவம் அல்லது ஆசிரியராக வேண்டும் என்றால் அரசு தேர்வுகளை எழுத வேண்டும் இவை பொதுநலன் சார்ந்த துறைகள் என்பதால் தரத்தை உறுதி செய்ய தேர்வுகள் நடத்தப்படுகின்றன இறுதியாக பக்கம் முப்பத்தி பல்கலைக்கழக அமைப்பு ஜெர்மனி டிப்ளமா வழங்கும் முறையே பின்பற்றி வந்தது ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் கல்வி தரத்தை உறுதி செய்ய ஐரோப்பா முழுவதும் ஒரே மாதிரியான பட்டப்படிப்பு முறை தொடங்கியது அன்றிலிருந்து ஜெர்மன் பல்கலைக்கழகங்கள் பேச்சுலர்ஸ் மற்றும் மாஸ்டர்ஸ் பட்டங்களை வழங்க தொடங்கின பேச்சுலர்ஸ் பட்டம் பெற்ற தொண்ணூறு பேர் மாஸ்டர்ஸ் படிக்கிறார்கள் அதை பற்றி அடுத்து பார்க்கலாம் Probably the best thing about studying in Germany ஜெர்மனியில் படிப்பதில் இருக்கும் ஒரு சிறப்பான விஷயம் பெரும்பாலான பல்கலைக்கழகங்களை அரசு நடத்துகிறது அட்மிஷன் கட்டணம் மட்டும் சில ஆயிரங்கள் கட்ட வேண்டியிருக்கும் இருபத்தி ஐந்து வயது வரை முழு நேரம் கல்லூரி செல்லும் நபர்களின் பெற்றோர்களுக்கு உதவித்தொகை கிடைக்கும் இது மட்டுமல்ல

மாணவர்களுக்கு அரசு வழங்கும் கடன் மற்றும் மானியங்களை நிர்வகிக்கும் திட்டம் ஜெர்மனியில் ஐந்தில் ஒரு மாணவர் இதன் மூலம் பயன்பெறுகிறார் ஆனால் வாடகை உணவு புத்தகங்கள் செலவு இருக்கும் ஜெர்மனியில் கால்வாசி மாணவர்கள் தங்கள் பெற்றோரோடு வாழ்கிறார்கள் அடுத்த கால்வாசி சொந்த வீட்டில் இருக்கிறார்கள் முப்பது சதவீதம் பேர் ஷேர் அபார்ட்மெண்ட் முறையில் வாழ்கிறார்கள் பல பல்கலைக்கழகங்கள் கிச்சனுடன் மாணவர்கள் தங்க சிறிய அறைகள் வழங்குவது வழக்கம் இவற்றின் கட்டணம் குறைவு கட்டணம் கல்வித்தரம் மற்றும் ஆங்கில வழி பாடங்கள் ஆகியவற்றால் சர்வதேச மாணவர்களின் புகலிடமாக ஜெர்மனி மாறி வருகிறது வெளிநாட்டு மாணவர்களுக்கும் இங்கு கல்வி இலவசம் தான் ஜெர்மன் பல்கலைக்கழகங்கள் கல்வித்தரத்திற்கு பெயர் பெற்றவை இருப்பினும் சர்வதேச பட்டியலில் இடம்பெற முனைப்பு காட்டுவதில்லை பணம் அனைவருக்கும் கல்வி கிடைக்க வேண்டும் என்ற சிந்தனை இதற்கு காரணமாக இருக்கலாம் சொல்ல ஜெர்மனியில் பல ஆய்வு நிறுவனங்கள் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றன இந்த ஆய்வு நிலையங்கள் பல்கலைக்கழகத்தின் கீழ் செயல்பட்டாலும் அதன் ஆய்வுகள் தனியாகவே மதிப்பிடப்படும் சரி ஜெர்மனியில் பட்டப்படிப்பு எவ்வளவு முக்கியம் உண்மையில் ஜெர்மனி நாடாளுமன்ற உறுப்பினர்களில் சுமார் பன்னிரெண்டு பேர் எந்த பட்டமும் பெறாதவர்கள் ஆனால் சில தொழில்கள் செய்ய பட்டம் அவசியம் பட்டம் பெற்றவர்களுக்கு நல்ல சம்பளமும் கிடைக்கும் படிப்பதையும் தாண்டி மாணவர்களுக்கு இங்கு பல விஷயங்கள் இருக்கின்றன அடிக்கடி கேளு கேளி ஈடுபடுவது இங்கு வழக்கம் ஒன்ஸ் தஸ் லி ம ஸ்ரீ ஜெர்மனி மாணவ வாழ்க்கை என்பது பார்ட்டி செய்வதற்கானது எனலாம்

பல்கலைக்கழகத்தில் படிக்க செல்லும் இளைஞர்களுக்கு உங்களின் டிப்ஸ் என்ன பதற்றமாக இருப்பது வழக்கம் தான் புதிய நபர்கள் அனைவருக்கும் இதே உணர்வு தான் இருக்கும் உங்களுக்கு எதன் மீது உண்மையிலேயே அதிக ஆர்வம் இருக்கிறது என்பதை கண்டறியுங்கள் அது உங்கள் எதிர்காலத்தையே முடிவு செய்யலாம் நல்ல வேலை கிடைக்கும் என்பதற்காக குறிப்பிட்ட பாடப்பிரிவை தேர்ந்தெடுக்காதீர்கள் பணமும் குடும்பமும் அனுமதித்தால் நான் படிப்பில் அழுத்தத்தை எடுத்துக்கொள்ள மாட்டேன் கல்லூரி வளாகத்தில் அதிக நேரம் செலவழிப்பேன் நேரத்தை சரியாக இங்கு செலவு செய்தால் வாழ்வில் இனிய தருணங்களாக என்றும் இருக்கும் ஜெர்மன் பல்கலைக்கழக வாழ்க்கையின் சிறப்பான ஒரு அம்சம் மாணவ கூட்டமைப்புகள் தான் இந்த கழகங்களுக்கு சொந்தமான இடங்களில் மாணவர்கள் குறைந்த வாடகைக்கு தங்கலாம் அவர்கள் நிகழ்ச்சிகள் மற்றும் சொற்பொழிவுகளுக்கு ஏற்பாடு செய்வார்கள் இதில் இருப்பவர்கள் நிதி மற்றும் சமூக பங்களிப்பை பட்டப்படிப்பு வழங்கிக் கொண்டிருப்பார்கள் ஆண்கள் செல்வந்தர்கள் மற்றும் பழமைவாதிகள் இதில் அதிகம் தற்போது இரண்டு சதவீதத்திற்கும் குறைவாகவே இந்த அமைப்புகளில் மாணவர்கள் உள்ளனர் அவர்கள் தீவிர பழமைவாதிகளாகவும் வலதுசாரி ஆதரவாளர்களாகவும் உள்ளனர் ஆனால் பெண்களையும் உறுப்பினர்களாக கொண்ட சில குழுக்களும் இருக்கின்றன சரி இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா கமெண்டில் தெரிவிங்கள்